இந்த உலகத்துல ரொம்ப ஈஸியாகவும் செழிப்பாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது அட்வைஸ் தாங்க. நம்ம ஏதாவது ஒரு குழப்பத்துல இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டா போதும், நமக்கு நிறைய பேர் அட்வைஸ் எல்லாம் அள்ளி தெளிப்பாங்க. அதுலயும் நம்ம செய்யறது கரெக்டா தப்பா அப்படின்னு நம்ம குழம்பிக்கிட்டு இருக்கும்போது, நே உங்க ரூட்டு தானே கரெக்ட், நீங்க செய்யறது தானே கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து அப்படியே குளிர்விக்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு அப்படி கூஸ் பம்ப்ஸா தான் இருக்கும். ஆமா, அப்ப நம்ம கரெக்டா தான் இருக்கும் போல இருக்கு, இத்தனை பேர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டுன்னு நினைச்சிட்டு நம்ம அடுத்தடுத்து செய்வோம். குழப்பம் இருந்தாலும் பாரு இத்தனை பேர் நம்மள சொல்றாங்கல்ல அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செய்வோம். ஆனா இது கரெக்டா, இந்த மாதிரி இவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நம்ம கரெக்டா தான் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு நம்ம போ அந்த பாதையிலேயே போறது கரெக்டா? நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம கரெக்டா தப்பான்னு தெரியாம இதுதான் கரெக்டுன்னு நம்ம முடிவு எடுக்கிறப்போ அந்த முடிவு தான் நம்மளுடைய எதிர்காலத்தை மட்டும் இல்லைங்க, நம்ம யாரு அப்படிங்கிறதையே தீர்மானிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம எந்த மாதிரி முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான வரலாற்று சம்பவத்துல இதை பத்தி சொன்ன ஒரு கதையைத்தான் நம்ம பதிவுல இன்னைக்கு பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அசோக சக்கரவர்த்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம இந்தியாவுடைய ஒரு வரலாற்று அடையாளமாக இருக்கக்கூடியவர். ஒரு மக மிகப்பெரிய ஒரு அரசர் மட்டுமில்லாம மிகப்பெரிய வீரர் அப்படின்னு நமக்கு தெரியும். அவருடைய இளமையில் அந்த நாடு பிடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அதிகாரம், தன்னுடைய ஆளுகை வந்து இந்த ஒட்டுமொத்த உலகம் தன்னுடைய ஆளுகைக்கு கீழே வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமா படையெடுத்து பல நாடுகளோட சண்டை போட்டு நிறைய நாடுகளை ஜெயிச்சு தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விஸ்தரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு முயற்சியில அந்த கலிங்க போர்ல அதுல ஏற்பட்ட அந்த பாதிப்புகள், அந்த உயிரிழப்புகளை பார்த்து ரொம்பவே நொந்து போய் எவ்வளவு கொடூரமான இழப்புகளா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வெறுத்து போய் தான் செஞ்சது சரியா, நம்ம சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கோமா, நம்மளுடைய ராஜ்யத்தை விஸ்தரிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா அந்த விஸ்தரிப்புக்கு பின்னாடி இத்தனை உயிரிழப்புகள் இருக்கே, அது வந்து இவ்வளவு ஒரு கோரமான ஒரு முகத்தோட இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு அவர் ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தார். நம்ம செய்யறது சரிதானா அப்படின்னு ரொம்ப ஒரு குழப்பத்துல இருந்தாரு அசோக சக்கரவர்த்தி. இப்படி ஒரு மன மனக்குழப்பத்துல இருக்கும்போது அவருடைய அமைச்சர்கள், படைத்தலைவர்கள் எல்லாருமே வந்து அசோகரை கம்ஃபர்ட் பண்றது, நம்ம கன்ஃபார்ம் பண்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ற மாதிரி தான் பேசினாங்க. அதாவது ஒரு அரசனாக நீங்க செய்யறது கரெக்ட் தான், இதுதான் ஒரு அரசனுடைய கடமை. அவன் வந்து இந்த தன்னுடைய ராஜ்யத்தை விஸ்தரிக்கும் போது இந்த மாதிரி போர்கள், கோர இழப்புகள் எல்லாம் வரத்தான் செய்யும், அதெல்லாம் வந்து நம்ம கடந்து வந்துதான் தீரணும். ஒரு நல்ல அரசனாக இருக்கணும்னா அவன் வந்து இரும்பு கரத்தோட ஆட்சி செய்யணும். மக்களுக்கு அவன் மேல ஒரு பயம் இருக்கணும், மக்களுக்கும் சரி எதிரிகளுக்கும் சரி அவன் மேல ஒரு பயம் இருந்தா தான் அந்த இரும்பு கரம் கொண்டு ஆட்சி செலுத்த முடியும். அதுதான் ஒரு நல்ல ஆட்சியாக அமையும். அதனால ஒரு அரசன் இப்படித்தான் இருக்கணும். இந்த மாதிரி இழப்புகளை கண்டு அரசன் வந்து கலங்கக்கூடாது, அதுக்காக பய பயப்படக்கூடாது. அந்த இழப்புகள்லாம் இருக்கு, அதெல்லாம் கடந்து வந்தா தான் நம்ம வந்து ஒரு நல்ல அரசனாக இருக்க முடியும், ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அசோகருக்கும் இவங்க எல்லாம் சொன்னாலும் மனசுக்குள்ள அந்த வேதனை, அந்த வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. இவ்வளவு கோரமான முகத்துக்கு இந்த அரச அரச பதவி அப்படிங்கிற ஒரு பட்டத்துக்கு இவ்வளவு கோரமான ஒரு முகம் இரு பக்கம் இருக்கா அப்படின்ற மனசுக்குள்ள அந்த கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு.
இப்படி மனக்குழப்பத்துல இருக்கும்போதுதான் அந்த அசோகர் வந்து ஒரு புத்த துறவி உபகுப்தா அப்படிங்கிற ஒரு புத்த சன்னியாசியை சந்திக்கிறாரு. அவர் வந்து அசோகருக்கு தெளிவா சில விஷயங்களை சொல்றாரு. ஒரு அரசன் வந்து இந்த மாதிரி பயத்தை வச்சு ஆட்சி செய்யக்கூடாது. ஒரு அரசனுடைய ஆட்சி அப்படிங்கிறது நீதி தவறாமையிலையும் மக்கள் கிட்ட காட்டுற கருணையிலே தான் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு போர்களை செஞ்சு அது மூலமாக அந்த பயத்தை வச்சு ஆட்சி செய்யக்கூடாது. அந்த ஆட்சி அந்த மன்னனுக்கு நிலைக்கவும் நிலைக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்பதான் அந்த அசோகருக்கு புரிஞ்சது எவ்வளவு ஒரு கரெக்டான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்மளுடைய வீரத்தை நிலைநாட்டுறதுக்காக நாம வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம உடம்புல இந்த தெம்பு இல்லாதப்போ நம்மளால எப்படி இதை காப்பாற்ற முடியும்? இது ஒரு நிலை இல்லாதது. ஆனா அந்த அந்த புத்த சன்னியாசி சொன்ன மாதிரி இந்த ஒரு கருணையும் ஒரு நீதி தவறாமையும் அப்படிங்கிறது மக்களுடைய மக்கள்கிட்ட என்னைக்குமே ஒரு நிலைச்சிருக்கும். இப்படி நம்ம படைகளை வச்சு நம்ம ஆஹ் இது போர்கள் நடத்தும் போது எதிரியுடைய நாடுகளை மட்டும்தான் பிடிக்க முடியும். ஆனா இந்த துறவி சொன்ன மாதிரி ஆட்சி செஞ்சா மக்களுடைய மனங்களையே கைப்பற்ற முடியும். அதுதான் உண்மையான வலிமை. நம்மளுடைய படை வலிமை இல்லை, நம்மளுடைய வாள் வலிமை இல்லை, மக்களுடைய மனங்களை ஜெயிக்கிறது தான் உண்மையான வலிமை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய பாதையை மாற்றி அதுக்கு நிறைய தர்ம காரியங்களை செய்ய ஆரம்பிச்சாரு அசோகர். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய அடையாளமாக இருக்கு. இத்தனை வருஷம் தாண்டியும் நம்ம வந்து அசோகரை வந்து இந்திய நாட்டினுடைய ஒரு அடையாளமாக சொல்றோம்னா அவர் அன்னைக்கு எடுத்த அந்த முடிவு தான். நம்ம சொன்ன மாதிரி அவர் எடுத்த அந்த முடிவு தான் அவர் யாரு அப்படிங்கிறத வரலாற்றுல தீர்மானிச்சது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.